அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். இரவின் அமைதி நிலவிய வனத்தில் யானை தண்ணீர் குடிப்பது போன்ற ஒலி தயரதனுக்கு கேட்டல். பாடல் எண் அறுநூற்றி எண்பத்தி ஆறு. இரவடங்கி ஏ வனத்தின் இரைச்சலெல்லாம் அடங்கையிலே, பரபரப்பில்லா தாய்மை பண்பு வனம் படைக்கையிலே, மரக்கிளையும் தாய்க்கரம் போல் மாண்பின் அன்பே கொடுக்கையிலே, குரல் எழுந்தே யானை நீரை குடிக்கும் ஒலி விடுத்ததுவே. இதுவே அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இரவடங்கி ஏ வனத்தின் இரைச்சலெல்லாம் அடங்கையிலே என்ற முதல் வரிக்கான விளக்கம். இரவு நேரமானது அனைத்து உயிர்களும் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் என்பதால், அனைத்து உயிர்களும் ஓய்வெடுக்க சென்றதால் அந்த வனமானது அடங்கி போய், இரைச்சல் அடங்கி போய், அனைத்து ஒலிகளும் அடங்கி அமைதியாக காட்சியளித்தது. பரபரப்பில்லா தாய்மை பண்பு வனம் படைக்கையிலே, அவ்வாறு அமைதியாக காட்சியளித்த அந்த வனமானது பரபரப்பு இல்லாத பொறுமை என்னும் அன்பு கொண்ட தாய்மை பண்பினை வெளிப்படுத்தி, அந்த தாய்மை பண்பினை படைத்து வைத்து அந்த வனத்துக்கு மேலும் அழகு சேர்த்தது. மரக்கிளையும் தாய்க்கரம் போல் மாண்பின் அன்பே கொடுக்கையிலே, அந்த வனத்திலே வாழ்ந்த மரங்களின் கிளைகள் கூட ஒரு தாயானவள் தன்னுடைய கரங்களை விரித்து தன்னுடைய குழந்தைகளை அணைத்துக் கொள்வது போல் அந்த மரத்தின் அந்த வனத்திலே வாழ்ந்த மரங்களின் கிளைகள் கூட தாய்க்கரம் போல தன்னை அண்டி வாழக்கூடிய பறவை முதலான அனைத்து உயிர்களையும் அணைத்து அந்த உயிர்களுக்கு வாழ இடம் கொடுத்து அந்த உயிர்களை காப்பாற்றி மாண்பு மிக்க அன்பினை, மாண்பு என்னும் பெருமை மிக்க அன்பினை அந்த உயிர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே குரல் எழுந்தே யானை நீரை குடிக்கும் ஒலி விடுத்ததுவே. அந்த அமைதியான சூழ்நிலையிலே அந்த அமைதியை கிழிப்பது போன்ற குரல் ஒன்று எழுந்து யானை ஒன்று நீரை குடிப்பது போன்ற ஓசையினை வெளிப்படுத்தியது. இதுவே அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.